ஒன்றை நான் அழிக்கணும், என்ன நீ அழிக்கணும் தான் உலகத்தில் இப்போல்லாம் வாழ்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வர பக்தர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நான் நினைக்கிறத பத்தாத வர பக்தர்கள் நினைக்கணும். வர பக்தர்கள் வந்து நினைக்கணும். நினச்சி எல்லாம் வரதான் பிள்ளைங்க தான், நம்ம பிள்ளைங்க வரையா அடுத்த பிள்ளைங்க வரையான்னு குறை சொல்லாமல் வாழ கற்றுக்கணும். ஆனால் வந்து எனக்கு ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து எல்லாத்தையுமே குழந்தையா தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த ஆலயத்துக்கு வரவங்க இடையில வராங்க பார்த்தீங்களா, இடையில வருவாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்க அதிகாரம் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு என் காதுக்கே வராது, எதுவுமே என் காதுக்கு வரதில்லை. ஏதாவது அதிகாரம் பண்ணிட்டாங்கன்னா, அம்மா வந்து கோயில் இருக்கவங்க வந்து என்னை திட்டாங்க, என்னை பேசிட்டாங்க, புண்படுற மாதிரி வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? நான் வந்து எந்த வேலையை பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுறேன், அலங்காரம் பண்ணுறேன், வேள்வி பூஜை பண்ணுறேன், அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இந்த வேலையை பார்ப்பேன்னா வர பத்திரங்களுக்குள்ள வந்து குறை சொல்வது, இந்த குற்றம் சொல்வது, அவங்க வரனால நம்ம கோயிலுக்கு நான் போகல, நான் போடுறதுனால அந்த கோயிலுக்கு அவங்க வரதில்லைன்னு சொல்லி, இது கோயில், இது வந்து கல்யாணம் விடம் இல்லை, நம்ம சொந்தமாக கிடையாது. அம்மாங்கிறது வந்து பொதுவானவள், எல்லாத்துக்கும் பொதுவு. இது வந்து அம்மா வந்து காற்று மாதிரி நான் பிடிச்சி நம்ம எனக்கு தான் உரியது, எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு நான் வச்சுக்க முடியாது. எல்லாருக்குமே இது வந்து அம்மா சொந்தக்காரி உண்டா இல்லையா? பிரத்யா தேவி எல்லாத்துக்கும் சொந்தக்காரி. அதனால தயவு செய்து யாருமே மனசுக்குள்ள வேற்றுமை இல்லாமல் நல்லா பழகணும். அதே மாதிரி இந்த முன்ன விட்டு பின்னால் பேசுவது, குறை சொல்வது, சாப்பிட்ட வீட்டுக்கே துரோகங்கள் பண்ணுவது, இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறோன்னா மிளகாட்டி தான் பூசுகிறோம் உண்டா இல்லையா? நம்ம கோயிலில் என்ன பண்ணுறோம்?
மிளகா.
மிளகாட்டி பூசுறோம். அப்போ உனக்கு என்ன ஆச்சு? உன்னோட இது என்ன குறை?
பேசு.
உன்னோட குறை என்னாச்சு? மிளகாட்டி பூசக்குள்ள நமக்கு என்னாச்சு?
நகை திரும்ப கிடைச்சிருச்சுங்க.
நகை வந்து தொலைஞ்சு போச்சு.
ம்.
தொலைஞ்சு எப்போ தொலைஞ்சது உங்கள் நகை?
தொலைஞ்சு ஒரு 4, 5 மாசம் கழிச்சு தான் இந்த கோவிலுக்கு வந்தேன். வந்து கிடைச்சிரும், இன்னும் 1 மாசத்துல கிடைச்சிரும் கண்டிப்பான்னு சொல்லி சொன்னாங்க.
அம்மா என்ன சொன்னாங்க அருள்வாக்கில்?
ஆனா அட்வான்ஸாவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு. அதுக்கு நீங்கள் என்ன சொன்னாங்க உங்க அம்மா? உங்களுக்கு என்ன சொல்ல சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
உன்னால முடிஞ்சத ஒரு அபிஷேகம் இல்ல ஒரு அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க.
கிடைச்ச வாட்டி கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க.
அதே ம்.
அப்போ அம்மாவுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க?
வெண்ணெய்.
புடவ வாங்கி போட்டோம்.
போட்டீங்க, பொங்கல் வச்சீங்க.
ம். ஆமா.
அப்புறம் அம்மாவுக்கு என்ன காணி செலுத்துனீங்களா?
ஆ சார், ரூ.
காணி.
1000 என்னால முடிஞ்சது.
1000 ரூபாய் கொடுத்தீங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த 1000 ரூபாய் அம்மா செலுத்துனீங்களா இல்லையா?
ஆ.
எவ்வளோ ஒரு சந்தோஷம் கொடுத்தீங்க இல்லையா?
எனக்கு
எவ்வளோ சந்தோஷமாக கிடைச்சிங்களா இல்லையா? இன்னைக்கு 3 பவுன் நகை போனது, விழுந்தது, ரோட்டில் விழுந்த 3 பவுனு அனாமத்தான் போயிடுச்சே அப்படின்னு கவலைப்பட்டு போய் கிடந்தாங்க. ரொம்ப இன்னைக்கு போனால் தான் நமக்கு சாப்பாடு, போனால் தான் கவலை. கணவர் வேறு இல்லை உங்களுக்கு. கணவர் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து அழுது புலம்புனாங்க. நான் சொன்னேன், தைரியமா இரு, உன் பணம் எங்கேயும் போகாது, உன் நகை எங்கேயும் போகாது, கட்டாயம் பிரத்யங்காதேவி வந்து வாங்கி கொடுப்பா. என்னோட வாக்கில் வந்து சொல்லிட்டு அவனுக்கு கட்டாயம் எனக்கு வரும்னு சொன்னேன். அதுக்கு ஒரு திருவிழாவும் பிரத்யங்காதேவி வழிபாடு பண்ணாலும் அம்மா மாசாணி பெரியநாயகி அங்காள பரமேஸ்வரி முப்பெருந்தேவியுமே நான் பதிவு வச்சுக்கிறேன். அவகிட்ட பச்சை மிளகாய் ஆட்டி பூசு, ஆட்டி பூசினா உனக்கு கிடைச்ச வாட்டி உனக்கு என்ன திருப்திகரமாக இருக்குதோ அதை செய். நாங்கள் வந்து கோயிலை வந்து அதை வேணும் இதை வேணும் நான் எப்பயுமே கேட்டு பழக்கமே இல்லை எனக்கு. நீங்களாக வந்து ஏதாவது அம்மாவுக்கு செய்யணும்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னோம். ஆனால் கிடைச்சது திருப்தி அடைஞ்சீங்களா இல்லையா?
ரொம்ப திருப்தியா இருக்கு.
அதான் அதான் அது மாதிரி வர பக்தர்கள்லாம் அப்படி வராங்க. அதனால் மக்கள் வந்து எது விளம்பரம் எது பொய், மனிதன் வந்து ஆட்டு மந்தையாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஆட்டு மந்தையாக தான் நிறைய பேர் வாழ்கிறாங்க. எப்படி வாழ்கிறாங்க? ஆட்டு மந்த மாதிரி கூட்டம் போடுறது கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிறாங்க. அது நடக்குதோ நடக்கலையோ எல்லாம் போகிறாங்க, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, உண்மையான நான் யார் இடத்துல வாங்க சொல்லல, எங்கே உண்மையான ஆன்மீகம் இருக்குதோ, எங்கே பொய் சொல்லாத அருள்வாக்கு சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு நல்ல வழியில் பயன்படுத்தி வாழ்க்கையை அமைச்சுக்குங்க. அது வளமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வழி இல்லாமல் சொல்கிறவங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டு எல்லாம் ஒருத்தர் பண்ணுற தப்புக்கு மொத்தமான எல்லா விஷயங்களுமே தவறாக போயிடும். ஒருத்தர் பண்ணுற தவறுக்கு எல்லாம் அருள்வாக்கு சொல்கிறவங்க சரியில்லை, ஏமாற்றுவாங்கன்னு ஒரு மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் பீதி இருக்குது. ஏன்னா அன்றைக்கி அருள்வாக்கு யாரோ வந்து சொல்கிறவங்கெல்லாம் நிறைய பேர்த்து நிறைய பேர் நானே கேள்விப்பட்டிருக்கேன். அருள்வாக்கு போனால் எங்கிட்ட காசு பிடிக்கிறாங்க, அருள்வாக்கு சும்மா ஆடி சொல்லுது, சாமி சொல்கிறதெல்லாம் பொய், அவங்க வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்புறாங்க. கட்டாயம் அப்படி இல்லை. பல பேர் எல்லா துறையிலையுமே ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா துறையிலையுமே ஒருத்தர் தப்பு பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த அருள்வாக்குலையும் சில பேர் தப்பு பண்ணுறதுனால நல்லவங்க பேரும் கெடுது, அதான் விஷயமே. அதனால் உண்மையான அருள்வாக்கு எங்கே சொல்கிறாங்களோ, நல்ல ஒரு தெளிவான அருள்வாக்கு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட கேளுங்க. சாமி வந்து அது வேணும் இது வேணும்லாம் கேட்காது. அது வந்து எனக்கு ஆடு வேணும், எனக்கு கோழி வேணும், எனக்கு அண்டா வேணும், குண்டா வேணும்லாம் கேட்காது. நம்ம வந்து என்ன அருள்வாக்கு அம்மாவும் சொல்கிறாங்களோ அந்த அருள்வாக்குங்கிறது கோயிலில் போய் விளக்கு தான் போட சொல்லுவாங்க. பரிகாரங்கிறது கோயில் என்னன்னா, பரிகாரம்னா கோயிலுக்கு போ, முடிஞ்சால் இங்கேயே செய்ய சொல்லுவாங்க. இல்லைன்னா வெளியூர் கோயிலுக்கு காளஹஸ்தி போங்க, திருநாகேஸ்வரம் போங்க, திருநள்ளாறு போங்கன்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க அருள்வாக்குலேயே. இந்த கோயிலுக்கு வான்னு நான் சொன்னது கிடையாது என்றைக்குமே. எல்லாரும் எல்லார் கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு நான் நினைப்பேன். சுயநலமா எங்களுக்கு 100 தடவை வா, எங்களுக்கு 500 தடவை வா, என் கோயிலுக்கு 9 வாரம் வா அப்படின்னு சொல்லி நான் கூட்டத்தை சேர்க்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, தெய்வ வாக்கு, அருள்வாக்கு, பிரத்யங்காதை வழிபாடு. ஏன்னா இந்த கருவறை பூஜைங்கிறது பார்த்தீங்கன்னா மூலசந்திரம் வந்து.